சிவகார்த்திகேயன் சாருக்கு சவால். ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சார், சிவகார்த்திகேயன் சாருடைய போட்டோ நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த உலகை வெல்லவா படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir, Sivakarthikeyan sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் பார்வையற்றவர்களுக்கு நூற்றில் ஒரு பங்கு சினிமாவில் சம்பாதிக்கும் சம்பளத்தில் இருந்து நூற்றில் ஒரு பங்கு கொடுக்க தயாரா வாழ்நாள் முழுவதும்? என்ன கேட்டிருக்கேன்? நம்ம ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சார், சிவகார்த்திகேயன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களையும் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். நான் எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களை கேட்குறேன். நல்ல விஷயந்தான் நான் உருவாக்கியிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு லைஃப் லாங் செட்டில்மெண்ட் நான் உருவாக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் கூட இருக்கிற பார்வையற்றவங்க சில பேர் வந்துட்டு சாப்பாட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உதவியாக இந்த டைரக்டர் ஏஎம் சந்துரு இருக்கணுமென்ட்டு ஆசைப்பட்றேன். நம்ம உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். அதோடய வேலைகள் வந்து நான் சைலண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். சில தீய சக்திகள் அந்த படம் பண்ண விடாமல் என்னை தடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், நான் இந்த படத்துக்கு அதுவும் ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். நல்ல விஷயம் தானே நான் பண்ணுறேன். உலக சினிமாவிலேயே ஒரு சிறந்த முயற்சி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்களுடைய போட்டோ நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுக்குறது அதுவே ஒரு ஆஸ்கார் விருதுக்கு சமம். ஏன்னா உலகத்திலேயே முதல் முறையாக பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறதை நான் தான். ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோ நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்லி சவால் விடுறதும் நான் தான். இது வந்து அதிசயம். ஒரு பெரிய முயற்சியை கையில் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம உலகை வெல்லவா படத்தில் வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் இருபத்தி நான்கு சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். திருநங்கைகளுக்கும் தான் இந்த படத்தில் வர வருமானத்தை நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு பெரிய செட்டில்மெண்ட் நான் உருவாக்கிட்டு இருக்கேன். கண் பார்வை இல்லாதவங்களுக்கும் திருநங்கைகளுக்கும் ஒரு பெரிய செட்டில்மெண்ட் நான் உருவாக்கிட்டு இருக்கேன் லைஃப் லாங்.
நம்ம கூட பிறந்தவங்க தானே நம்ம பார்வையற்றவங்களுக்கும் திருநங்கைகளும். நம்மளால் முடிஞ்சு முடிஞ்ச உதவி அவங்களுக்கு பண்ணுவோம். நன்றி. Director A M Chandru. நம்ம தமிழ் சினிமாவுக்கே பெரும் பேரும் புகழும் தேடி கொடுக்குற மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட் நான் உருவாக்கியிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த உலகை வெல்லவா படத்தோட கதைக்களமே ரொம்ப அழகாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா டைரக்டர் ஏஎம் சந்துரு நான் நாலு வருஷமாக சவால் விட்டுருக்கேன் தமிழ் சினிமாவுக்கு. படத்தினுடைய கதைக்களமே எப்படி இருக்குமென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒன்லைன் மாதிரி சொல்கிறேன். தமிழ் சினிமாவுக்கு டைரக்டர் ஏஎம் சந்துரு ஃபஸ்ட்டு சீன்லேயே சவால் விடுவார். அதுக்கு அடுத்தது மூணாவது நாலாவது சீனில் இன்னொரு நடிகர் தமிழ் சினிமா நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற டைரக்டர் ஏஎம் சந்துருவுக்கு சவால் விடுவார் விடுவாங்க. அதுக்கு பிறகு நான் விட்ட சவால், எதிரில் நிற்கிற நடிகர்கள் விட போகிற சவால் இரண்டுமே படத்தில் கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். நான் எட்டு தேசிய விருது நம்ம ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய ஃபோட்டோ நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்லி சவால் விடுறேன். எதிரில் இருக்கிற நடிகர் ஏதோ ஒரு நடிகர் ஏதோ ஒரு நாள் எனக்கு சவால் விடுவாங்க கண்டிப்பாக. ஏ சந்துரு, நீ ரஜினிகாந்த் சார் கமலஹாசன் சாருடைய ஃபோட்டோ நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நான் இந்த படத்தில் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்டா பார்வையற்றவங்களுக்காக, நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு நான் கொடுக்குறேன்டா சந்துரு, நீ போய் எட்டு தேசிய விருது வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு நடிகர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதுக்கு பிறகு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் உண்டுவாகும் உண்டாகும். கண்டிப்பாக ஒரு பெரிய வெளிச்சம் பார்வையற்றவங்களுக்கு உண்டாகும். உருவாக்கியிருக்கேன். என்னால் முடிஞ்ச சிறிய முயற்சி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டு மொத்த பார்வையற்றவங்களுக்கும் ஒரு life long life long செட்டில்மெண்ட்டை நான் உருவாக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்வையற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம். நன்றி. Director A M Chandru.